அனைத்து நண்பர்களுக்கும் பணிவான என் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க இருக்க போவது முருகப்பெருமானோட நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதை உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான 7 அறிகுறிகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆமாம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய இந்த 7 அறிகுறிகளில் ஏதாச்சும் ஓர் அறிகுறியாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் முருகப்பெருமானின் நடமாட்டம் இருப்பதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தினர் அனைவரும் அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அந்த 7 அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே உங்களுக்கு தமிழ் கடவுளான முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் போன்றவருக்கு அனைவருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அது கூடவே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நண்பர்களே, நாம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தில் நம்ம காக்கக்கூடிய கடவுளாக முருகப்பெருமானை நிறைய பேரும் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போது முருகப்பெருமானுடைய முருக வழிபாடு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ரொம்பவுமே பிரசித்தி பெற்று ஒன்றாக இருக்குது. அதனால் நாமும் கூட அனுதினமும் முருகப்பெருமானை மனமுருக வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய கஷ்ட துன்பங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட அடிப்படையில் நமக்கு நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் இந்த முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாகவே நம்மை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல கிடைக்கக்கூடிய முருகப்பெருமானின் அருளுங்க. ஞானியாக விளங்கக்கூடிய அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரே, இப்பேற்பட்ட ஏராளமான சிறப்புகளை கொண்ட முருகப்பெருமானுடைய நடமாட்டம் நம் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம் வீட்டிற்கும் நம் குடும்பத்தினருக்கும் ஏராளமான புண்ணியங்களும் அதிக அளவிலான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம் முன்னோர்களே கூறியிருக்காங்க, முருகனுடைய நடமாட்டம் நம் வீட்டில் இருக்கும் பொழுது நம் வீட்டில் அதிக அளவான புண்ணிய காரியங்களும் நல்ல நிகழ்வுகளும் நிகழுமாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் விலகி ஏராளமான செல்வ வருகைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டு வருகிறது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் பிள்ளைகளும் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இது எதனால் அப்படின்னா ஞானத்தின் கடவுளாக விளங்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். அதனாலே நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு ஞான தெளிவும் கிடைக்குமாம். இது மட்டும் இல்லாமல் இன்னுமே ஏராளமான நன்மைகள் நம்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த வகையில் முருகனுடைய நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதை உணர்த்தக்கூடிய முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய வாகனமான விளங்கக்கூடிய மயில் அடிக்கடி வீடு தேடி வரும். அதாவது அந்த மயில்கள் நம்முடைய வீட்டிற்குள் நுழையணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. அதாவது நம் வீட்டின் காம்பவுண்ட் பகுதியில் முற்றப்பகுதிகளுக்கு இந்த மயில்கள் அடிக்கடி வருது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம் வீட்டில் அந்த முருகப்பெருமானுடைய நடமாட்டம் இருப்பதை நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அப்படி நம் வீடு தேடி வரக்கூடிய முருகனின் வாகனமான மயிலுக்கு உண்ணுவதற்கு உணவும் குடிப்பதற்கு தண்ணீரும் வைத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இன்னுமே ஏராளமான புண்ணியங்கள் கிடைக்குமாம். அடுத்து இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா பல்லிகள். ஆமாம் நண்பர்களே, நம் வீட்டில் பல்லிகள் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நம் வீட்டில் தெய்வ அனுக்கிரகம், முருகப்பெருமானின் அனுக்கிரகமும் நடமாட்டமும் இருப்பதை உணர்த்தக்கூடிய ஒரு சிறந்த உயிரினமாகத்தான் இந்த பல்லிகள் விளங்குது. இது எதனால் அப்படின்னா நம் சாஸ்திரங்களில் இந்த பல்லிகள் அப்படிங்கிறது தெய்வ சக்தியை கிரகிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உயிரினமாக சொல்லப்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரே ஒரு உயிரினம் அப்படின்னா அது இந்த பல்லிகள் தான். அதனால் இனிமே உங்கள் வீட்டில் பல்லிகள் இருக்குது அப்படின்னா அதை பார்த்து நீங்கள் பயப்படவே வேண்டாங்க. அப்படி இல்லைன்னா அதை விரட்டவோ தேவை கிடையாது. பல்லிகள் இருக்கும்போது உங்கள் வீட்டில் தெய்வ அனுகிரகம், முருகப்பெருமானின் நடமாட்டமும் இருப்பதை நீங்கள் உணர முடியும். அடுத்து மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே திடீரென தெய்வீக நறுமணங்கள் வரும். அதாவது சாம்பிராணி வாசனைகள், குங்குளியத்தின் வாசனைகள், அது மட்டும் இல்லாமல் ஊதுபத்தி, சந்தனம், குங்குமம் மற்றும் விபூதிகளின் வாசனை உங்கள் வீட்டுக்குள் திடீரென வருவது நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த முருகப்பெருமானே குடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் மல்லிகை பூவின் வாசனைகள் ஒரு மிருதுவான குணத்தோடு உங்கள் வீட்டிற்குள் திடீரென வரும். இப்படி வருதுன்னா உங்கள் வீட்டுக்குள் தெய்வ சக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. அடுத்து நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா சேவல் அடிக்கடி உங்கள் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா, அப்படி இல்லைன்னா சேவல் கூவும் சத்தம் உங்கள் வீட்டுக்குள்ளே கேட்குது அப்படின்னாலே நிச்சயமாக அந்த முருகப்பெருமானுடைய அருளும் அனுகிரகமும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இது எதனால் அப்படின்னா முருகப்பெருமானுடைய கையில் சேவல் கொடியினை எப்பொழுதுமே ஏந்தி இருப்பார். இதனுடைய வெளிப்பாடாகத்தான் உங்களுடைய வீட்டிற்கு சேவல் கூவும் சத்தமும் சேவலும் வருகை தரும். இதன் மூலம் உங்கள் வீட்டிற்குள் செல்வ வரவு அதிகரிக்கப் போவதாகத்தான் அர்த்தம். அடுத்த அஞ்சாவது அறிகுறி என்னன்னா, திடீரென உங்கள் காதுகளில் மங்கள வாத்தியங்களின் சத்தம் கேட்கும். அதாவது கோவில்களில் வாசிக்கக்கூடிய நாதசுரங்களின் சத்தங்களோ அப்படி இல்லைன்னா புல்லாங்குழலின் சத்தங்களோ, அப்படியும் இல்லைன்னா மேலே கச்சேரிகளின் சத்தங்களோ உங்கள் காதில் விழுந்தது அப்படின்னா அந்த முருகப்பெருமான் உங்கள் வீட்டில் குடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும், இரவு உங்கள் வீட்டில் ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தூங்கும்போது அடிக்கடி உங்கள் கனவுல முருகப்பெருமானுடைய வாகனமும் மயிலும் அப்படியும் இல்லைன்னா நீங்கள் எங்காவது ஒரு முருகன் கோவிலுக்கு செல்வது போன்ற கனவுகளும் திரும்ப திரும்ப வருது அப்படின்னா உங்களுக்கு அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இனிமே இது போன்ற கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நீங்கள் அந்த முருகனுடைய அனுகிரகம் இருக்குது. அடுத்ததாக நண்பர்களே, நம்ம கடைசியாக ஏழாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சிறப்பான அறிகுறியாக விளங்குது. அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் ரொம்பவுமே மனக்குழப்பத்தோடும் துன்பத்தோடும் மனம் நிறைந்த சோகத்தோடும் இருக்கும்போது திடீரென எங்காவது ஓரிடத்தில் முருகப்பெருமானுடைய படத்தையோ முருகனுடைய வேலையோ அப்படி இல்லைன்னா முருகனுடைய யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற வார்த்தையையோ மந்திர வாசகத்தையோ திடீரென நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ உங்கள் வீட்டில் ஒரு துன்பத்தோடு மனக்கவலையோடும் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு நீங்கள் ஒரு திசையில் திரும்பி பார்க்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டரில் படத்தில் முருகப்பெருமானுடைய வேல் இருக்கும். அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுடைய மந்திரமான யாம் இருக்க பயமே அப்படிங்கிற அந்த வரியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக அமையும். உங்களுக்கு முருகப்பெருமானுடைய படங்களோ மந்திரங்களோ நீங்கள் மனக்கவலையில் இருக்கும்போது தெரியுது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு நபர்கள் அப்படிங்கிறத தான் அர்த்தம். உங்களுக்கு அந்த முருகப்பெருமானுடைய பரிபூரணமான கடாட்சமும் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். சரி நண்பர்களே, இன்றைக்கான இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கும் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிவித்து இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.